பெரியாரை இங்க பாருங்க, பெரியாரை தமிழ் தேசியத்தின் எதிரியா நாங்க பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவரா ஏற்கல. இது எங்க கோட்பாடு. பெரியாரும் செய்தார். எப்படி சொல்லணும் நீங்க? சாதிய ஒழிப்புக்கு, பெண்ணிய உரிமைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைக்கு, மூட பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார். நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சுட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன பண்ணா என்னதான்டா எங்களுக்கு தருவீங்க? வீரன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி தான், பெண்ணுன்னா ஜான்சி ராணி தான். எங்க பாட்டி வேலுநாச்சியார் என்ன பண்ணா? அடுக்கு பானைல சட்டி பானை விளக்கிட்டு இருந்தாளா? எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் வழக்கமாத்து வச்சு குச்சி வச்சு ஒட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தானா? வாழு மேலு வச்சு நாங்க வீர போர் புரியலையா? 8 நாள் சண்டை போட்ட சிவாஜியை பத்தி பேசுற, 8 மாசம் சண்டை போட்ட என் பாட்டன் மருதுபாண்டியை பத்தி பேச மாட்டேங்கிற, வரலாற்றுல வல்லபாய் பட்டையில வைக்கிற என் பாட்டன் வாவுச்சி வைக்க மாட்டேங்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்றீங்க நீங்க. பெரியார் தான் அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல. சாதி ஒழிப்புக்கு வள்ளுவனை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், அதை தாண்டி தத்துவம் சொல்லு. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு, அதை தாண்டி பொது உடைமை தத்துவம் சொல்லு. யார் பாடல எங்கல்ல? எவன் போராடல?
தந்தை பெரியார் அவர்கள் தான் உழைத்தார் அப்படின்னா நீ சொல்லு. நீ சொல்றல்ல உன்னுடைய பாட்டன்கள் முப்பாட்டன்கள் எல்லாம் அடுக்கிறல்ல, எந்த முப்பாட்டன் முப்பாட்டன் இந்த சூத்திர இழிவு நீங்கிறதுக்காக பாடுபட்டான்னு சொல்லு, இயக்கம் கட்டுனான்னு சொல்லு, அதை நீங்க சொல்லணும்ல. இப்போ பெண் கல்விக்காக போராடினார் பெரியார்னா அதுக்கு நிறைய உதாரணங்களை எங்களால வந்து காட்ட முடியும். எங்கெங்கெல்லாம் அவர் பெண் கல்வியை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்றாரு. நீங்க எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருங்கன்றாரு பெரியார். நீங்க வந்து சுதந்திரமான ராணி ஆகணும், நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், விண்வெளிக்கு போகணும், இவ்வளவும் பேசினாரு. உங்களுடைய தமிழ் தேசிய தலைவர்கள் யார் அதெல்லாம் பேசியிருக்காங்கன்னு நீங்க காட்டுங்க. பெரியார் கொண்டு வந்த மொழி சீர்திருத்தம் தான் இன்றைக்கு கணினி பயன்பாட்டில் தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுத்திருக்கிறது. உலகத்திலேயே அதிக அளவில் கணினியில் பயன்படுத்தப்படுகின்ற மொழிகளுள் தமிழும் ஒன்றாக இன்னைக்கு இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வந்த மொழி சீர்திருத்தம். அதுதான் இன்னைக்கு ரொம்ப எளிமையான ஒரு பயன்பாட்டாக வந்து கணினியில கொண்டு வந்து தமிழை சேர்த்திருக்கிறது. அதன் மூலமாக தான் இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இது வந்து பெரியார் செஞ்சார், சரி நீங்க என்ன செஞ்சீங்கன்னு காட்டுங்க. எதையாவது பேசணும்ல உருப்படியா, எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம எதையும் வந்து உருப்படியா எதிர்பார்க்கவும் முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் பேசினதே அவர் மாத்தி மாத்தி பேசும்போது அதை மதிச்சு பதில் சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. உண்மையிலேயே நம்மளும் வந்து கொஞ்சம் யோசிக்கணும், இந்த ஆளு பேசினதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட நம்ம வர வேண்டி இருக்கிறது. இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமா பேசுறது, அதாவது ஒரு ஒரு இழிவான ஒரு பேச்சு முறையை இதுதான் அரசியல் அப்படின்னு கட்டமைச்சிட்டு இந்த இளைஞர்களை சீரழித்து கொண்டிருக்கிற இந்த சமூக விரோதி தான் வந்து சீமான். இந்த சமூகத்திற்கே ஒரு விரோதமான ஒரு ஆள்னா இந்த சீமான் தாங்க. நீங்க வந்து சங்கிகள் எந்த அளவுக்கு வந்து மோசமான ஒருவர்கள், இந்த சமூகத்திற்கு விரோதமானவர்களோ அதே மாதிரி அவர்களுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு சமூக விரோதி தான் இந்த சீமான். ஏன்னா இந்த இளைஞர்களை நம்பிதான் இந்த சமூகம் இருக்கிறது. அவங்கதான் இந்த சமூகத்தினுடைய எதிர்காலமே, அவங்கதான். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக திராவிட இயக்கமும் திமுகவும் தொடர்ந்து பாடுபட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். ஏன்னா வேலை இல்லைன்னா இளைஞர்களினுடைய சிந்தனை வேறு வேறு வழிகளில் தவறான வழிகளில் போயிருன்றதை உணர்ந்து அவர்களை வந்து ஒரு அவங்களுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்தணும், நெறிப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்து அவங்களுக்கு கல்வியை கொடுத்து நீ என்ன படிக்கணுமோ அதை படி, அதுக்கான ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் பண்ணணுமோ அதற்கான வழிகளை நாங்க ஏற்படுத்தி தரோம். இதுல இருந்து நீ வெளியில வர்றியா, உனக்காக தொழிற்சாலைகளை நாங்க இங்க வரவழைக்கிறோம், அவங்க வந்து இங்க நடத்துறாங்க, நீ உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். இவ்வளத்தையும் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த பக்கம் இந்தால என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வாங்குறேன்னு அதை அரசாங்க வேலையாக்குறேன்றாரு. ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நம்முடைய பிள்ளைகளை நீ ஆடு மாடு மேய்க்கத்தாண்டா லாயக்குன்னு சொல்லி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு பார்ப்பனிய சிந்தனை, ஒரு பார்ப்பனிய சமூகம் நம்மளை வந்து ஒடுக்கி வைத்திருந்த நிலையில் அவங்களை எல்லாம் மீட்டுட்டு வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய கடினமான பாதைகளை நம்ம கடந்து வந்திருக்கோம். என்னெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சலுகைகள் கொடுத்திருக்கோம். இப்பவும் 1000 ரூபாய் கொடுக்குற அந்த 1000 ரூபாய் எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க அந்த ஆளு. அப்போ அதை வாங்குற பெண்கள் ஒட்டுமொத்தமா எல்லாரையும் நீ இழிவுபடுத்துற. அப்புறம் என்ன நீ என் அக்கா தங்கச்சின்ற, அப்புறம் என் சொந்தங்களேன்ற, என் உறவுகளேன்ற கையை தட்டி தட்டி என்னத்த வந்து உனக்கு இந்த உங்க மேல மரியாதை வச்சிருக்க நீ? தமிழ்நாட்டு மக்கள் மேல என்ன மரியாதை இருக்கு உனக்கு முதல்ல? அப்ப இந்த பிள்ளைங்க எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம், அவங்களுக்கு உயர் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கும்போது நீ ஒரு பக்கம் மறுபடியும் நீங்க ஆடு மாடு மேய்க்க வாங்கடா அப்படின்னு சொன்னா உன்னெல்லாம் மனுஷனா கூட ஏத்துக்க முடியாது. எப்படி இந்த இளைஞர்கள் எல்லாம் அவனை வந்து ஒரு தலைவர்னு நம்பி போறாங்கன்னு எனக்கு புரியல. அப்ப இந்த இளைஞர்களை திசை மாற்றுகின்ற ஒரு இந்த சமூகத்திற்கு விரோதமான வேலைகளில் செயல்பட்டு இருக்கிற சீமானை பத்தி இளைஞர்கள்ட்ட உண்மையிலேயே நம்ம வந்து அவர் பேசுறதுக்காக நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு கூட இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும், அவங்களுக்கு சில செய்திகளை சொல்லணுன்றதுக்காகவாவது நம்ம இதை பேசிதான் ஆக வேண்டியிருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கூடாரத்திலிருந்து எல்லாரும் வெளியில வந்துட்டு இருக்காங்க. வந்து என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பாருங்க. இது விஜயலட்சுமிக்கு வந்து மாசம் 50,000 ரூபாய் போகுது. எங்க ராவணன் இல்லமா, அது ராவணன் குடிலா, அது குடில். அதாவது பங்களாவுக்கெல்லாம் அவங்க வச்சிருக்கிற பேரு குடில். 3 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்து ஒரு பங்களா வாங்கினாங்கன்னா அதுக்கு பேரு குடில். அப்ப பங்களா வாங்கினாங்கன்னா அது எவ்வளவு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல இல்லையா? ஸோ அங்க இருந்து 50,000 ரூபாய் மாதம் போகிறது. அப்ப கட்சியிலிருந்து எங்க போகுது பாருங்க காசு. ஏன் அவங்க வந்து என்ன அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா இல்ல வந்து முழு நேர ஊழியரா விஜயலட்சுமி அவர்கள்? நமக்கு தெரியல. அது அவங்களுடைய கட்சி விவகாரம்னு வச்சுக்கோங்க. ஆனா அவங்க கட்சியில இருக்கிறவங்க தான் வெளியில வந்து சொல்றாங்க. அதை நம்ம வந்து உள்ள போய் ஆராய்ச்சி எல்லாம் பண்ற வேலை எல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. சோ இன்னொன்னு, அந்த கட்சியில இது வரைக்கும் என்னென்ன பொறுப்புகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? யாரை கேட்டாலும் ஒருங்கிணைப்பாளர், இவர் கேட்டா இவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவ்வளவுதான். அங்க இருக்கிற மேட்டர் முடிஞ்சு போச்சு. செயற்குழு கூடியிருக்கா, பொதுக்குழு கூடியிருக்கா, யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க நீ? உன் கட்சியில இருக்கிற ஆட்களையே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு? பேசலாமா? வெக்கமா இருக்காதா? வெக்கமாவே இல்ல. தொடர்ந்து ஏன்னா சில்லறை பாக்குறதுக்காக நீங்க வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சில்லறைத்தனமான பேச்சுக்கள் தான் வரும்.
ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா, வரவேற்கணும். அதை போலவே எங்க தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலையிடணும், மதிப்பளிக்கணும். அதை போலவே எங்க தாத்தா இந்த தமிழ் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளுக்கு நீங்க போடணும். தமிழ் தென்றல் திருவிக்காவுக்கு போடணும். தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போற்றணும். எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனையும் போற்றணும். இன்னைக்கு போய் அவருக்கு ஒன்றும் பெரிய இந்த மாதிரி அடையாளங்கள் இல்லை. எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த நெஞ்சல ஒரு சிலை வச்சிருப்பாங்க கிண்டியில். நான் அங்க இருந்தா அங்க போடுவேன், இன்னைக்கு இங்க போடுறேன். நீங்க அதையும் பண்ணணும், தொடர்ச்சியா பண்ணணும். தாத்தா முத்துராமலிங்கத்தருக்கு வரணும், இமானுவேல் சேரனுக்கு வரணும், தீரன் சின்னமலைக்கு போடணும், பூலித்தேவனுக்கு போடணும், பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடணும், மருதுபாண்டியரை போற்றணும், அழகுமுத்துக்கோனை போற்றணும், சுந்தரலிங்கனாரை போற்றணும், தமிழ் அடையாளங்களையும் போற்றணும். புரியுதா? நாங்க அண்ணல் அம்பேத்கரை நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு இதன் மூலமா விளங்கி அண்ணல் அம்பேத்கரை அறிவு ஆசானாக இருப்போம், எங்களுடைய பெருமை மிக்க வழிகாட்டியாக இருப்போம். ஆனால் தலைவர்களாக எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா இவர்களைத்தான் ஏற்போம். ஏன்னா தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் என்ற அத்தவனாகவும் இருக்கணும். பெரியாருக்கு மாலை போட்டாவே சமூக சீர்திருத்தம் வந்துருதா? அதிலே விளிம்பு மக்களின் உரிமைக்கு நிற்கிற அப்படி வந்துருதா என்ன? அப்ப அப்படி வந்துருதா?
அதாவது திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை தமிழ் தேசிய தலைவர்கள் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ அல்லது அவர்களுடைய உழைப்பை, அவர்களுடைய பங்களிப்பை, இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்கு அவர்கள் ஆற்றிய தொண்டுகளை யாருமே மறைக்கவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்றீங்களே, உங்களுடைய முன்னோடியாக நீங்கள் சொல்லுகின்ற ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு சிலை வைத்ததே தலைவர் kalainger தான். இன்னைக்கு நீங்க வந்து சிலை போட்டு நீங்களாம் மரியாதை செலுத்துறீங்க, மாலை போட்டு மரியாதை செலுத்துறீங்கன்னா அந்த இடத்துல அந்த சிலையை நிறுவியவர் தலைவர் kalainger அவர்கள். அது திமுக தான் செஞ்சுச்சு. ஆதித்தனாருக்கு நீங்க மாலை போடுறீங்கன்னா அந்த சிலையை யாரு வச்சா? அப்போ நீங்க யாரெல்லாம் தமிழ் தேசியவாதிகளாக நீங்க அடையாளம் காட்டி நீங்க பேசிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்குமான மணிமண்டபங்களையும் அவர்களுக்கான நினைவிடங்களையும் அமைத்து கொடுத்தது திராவிட இயக்க ஆட்சி. அங்க நின்னுதான் நீங்க பேச முடியும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்றதை நீங்க சொல்லணும்ல.